சேனல் நம்பருக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. நல்லா டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய HF சினைமாட்டை பற்றி இன்றைக்கி விற்பனைக்கு பார்த்துடலாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாதம் சனியாக இருக்குதுங்க. கன்று போகிறக்கு அதிகபட்சமாக ஒரு 20லேருந்து 25 நாள் அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கோங்க. மாடு பாருங்கள், நல்லா மடி வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு 20 லிட்டர் கறக்கு அசால்ட்டாக கறக்குங்க. மாடு அந்தளவுக்கு நல்லா ஜாதியில், நல்லா பருவட்டில், நல்லா மடியாம் சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மாடு சரியான மடி வைக்குங்க. மாடு நல்லா நடக்கக்கூடிய அளவுக்கு நல்லா மடி வருங்க. மாடு உங்களுக்கு 20 நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க மாடு நல்லா மடி வச்சுனுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா பருவட்டு இல்லைங்க, சுழி சுத்ததாக தெளிவாக இருக்குதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. எந்த கிளைமேட்டுக்கு மாடு தாங்குங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. 100% கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. தலைச்சனுக்கே ஒரு அதிகமான கறவை திறன் 20 லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. அடுத்தடுத்து இதுக்கு மாடும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. ஒரு நல்ல பெருங்குட்டான மாடு. உங்களுக்கு ஃபார்முக்கு ஆட்டுங்க, வீட்டு தேவை காட்டுக்கு தெளிவான மாடுங்க. மேய்ச்சல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர்.